வணக்கம்டா மாப்ள. தேனியிலேருந்து இந்த ராமர் கோயில் கெட்டுனாங்க கெட்டுனாங்க இருக்கவே பூரா தான் இந்த சேட்டை இந்த சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அது ஒரு வாட்டுக்கு ராமர் அவர் வாட்டுக்கு அவர் பொண்டாட்டி கூட குடும்பத்தோட அன்மார் கூட எல்லாரும் கூட போய் கோயிலில் இருந்தார். இவங்க என்னத்துக்கு தே இப்படி பண்ணுறாங்கன்னே எனக்கு தெரியல. நானும் ஒரு ஹிந்து தான் ஐயா. நான் கிறிஸ்டின்னு முஸ்லீமு எல்லாத்தையும் மாப்பிள்ளை மச்சான்னுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு கோயிலில் போய் இதெல்லாம் பண்ணாதீங்கய்யா. உங்கள் காலில் விழுகிற இதில் இதனாலதான் உலகம் அழிய போகுது. நீ எல்லாம் வந்து சாமிக்கே பொறுக்காது, எந்த சாமிக்கும் பொறுக்காது. வந்தோமா சாமியை கும்பிட்டோமா போகணுமான்னு இல்லை. ராமர் கோயில் எதுக்கு கட்டிருக்காங்க? இந்த மாதிரி மத க மத கலவரத்தை உண்டாக்குறதுக்காக கட்டியிருக்காங்க. அவர் வரலாறுக்காக கட்டியிருக்காங்க. ராமர் இப்படி இருந்தார், ராகவன் அப்படி இருந்தாப்புல, ஆஞ்சநேயர் இப்படி இருந்தார், அனுமான் அப்படி இருந்தாருன்னு அதுக்காக கட்டியிருக்காங்க. மத கலவரத்தை உண்டாக்குறதுக்காக கட்டலையா. உங்கள் காலில் விழுகிற, தயவுசெய்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. எல்லா மதமும் ஒன்றுன்னு நினைக்கிறேன் நான்.